திருவாசகம் திருச்சிற்றம்பலம். 29 அருட்பத்து. சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிசூழற் பனைமுலை மடந்தை பாதியே பரனே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கயத் தயனும் மாலறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருத்தமேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே. நிறுத்தனே நிமலா நீற்றனே நெற்றி கண்ணனே விண்ணுலோர் பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிட்டலறி உலகெல்லாம் தேடியுங்காணேன். திருத்தமாம் பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருத்தமேவிய சீர் அருத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே. எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா ஏலவார் குழலிமார் இருவர் தங்கள் நாயகனே தக்கணர்காமன் தனதுடல் தழலெழ விழித்த செங்கண் நாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருத்தமேவிய சீர் அங்கனாடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே. கமல நான்முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நண்ணுதற்கரிய விமலனே எமக்கு வெளிப்படாய் என்ன வியந்தழல் வெளிப்பட்ட எந்தாய் திமல நான் மறைசே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருத்தமேவிய சீர் அமலனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே. துடிகொள் நேரிடையாள் கரிகூழல் மடந்தை துணைமுலை கண்கள் தோய் சுவடு பொடிகொள்வான் தழலிற் புள்ளி போலிரண்டு பொங்கொலி தங்குமார்பின்னே செடி கொள்வான் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருத்தமேவிய சீர் அடிகளே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே. துப்பனே தூயாய் தூய வெண்ணீரு துதைத்தெழு துலங்கொலி வைரத்து ஒப்பனே உன்னை உல்குவார் மனத்தின் ஒரு சுவை அளிக்கும் மாரமுதே.
செப்பமாமரை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருத்தமேவிய சீர். அப்பனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அத்தெந்துவே என்றருளாயே. மெய்யனே விகிர்த்தா மேருவே வில்லா மேவலர் புறங்கள் முன்னெறிந்த கையனே காலால் காலனை காய்ந்த கடுந்தழல் விளம்பண்ணமேனே. செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருத்தமேவிய சீர். ஐயனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே. முத்தனே முதல்வா முக்கணா முனிவா மொட்டரா மலர் பறித்து இறைஞ்சி பத்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும். சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருத்தமேவிய சீர். அத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே. மருளனேன் மனத்தை மயக்கர நோக்கி மறுமையோடு இம்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்குவாலரவம் கங்கை நீ தங்கு செஞ்சடையாய். தெருளு நான் மறைசே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருத்தமேவிய சீர். அருளனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே. திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருத்தமேவிய சீர். இருந்தவாறெண்ணி ஏசரா நினைந்திட்டு என்னுடை எம்பிரான் என்றென்று அருந்தவா நினைந்தே ஆதரித்தழைத்தால் அலைகடல் அதனுலே நின்று பொருந்தவா கையிலை புகுநெறி இது கான் போதராய் என்றருளாயே. போதராய் என்றருளாயே. திருச்சிற்றம்பலம்.